கூட ஒரு வசனத்தை கூட நாம் பார்க்கலாம். ரோமர் 13ஆம் அதிகாரம் 10வது வசனம், அன்பானது பிறனுக்கு பொல்லாங்கு செய்யாது. இங்கிலீஷில் கூட ரீட் பண்ணுறேன். Love does no harm to a neighbor, therefore love is the fulfillment of the law. ஆமாம், இந்த நாளில் கூட ஒரு அழகான வசனத்தை கூட அதனால் வாசித்தோம். திருவள்ளுவர் கூட அழகான ஒரு வார்த்தையை சொல்லுகிறார், அன்பிலார் எல்லாம் தமக்குரியர், அன்புடையார் என்பும் உரியர் பிறர்க்கு. அதாவது அன்பு இல்லாதவர்கள் பார்த்தீங்கன்னா இந்த உலகத்தில் இருக்கிற எல்லா பொருள்களும் தமக்குரியது, தன்னுடையது அப்படின்னு நினைப்பாங்களாம். ஆனால் அன்பு இருக்கிறவர்களை தங்களோட இருக்கிற பொருள்களும் சரி தங்களையும் சரி மற்றவர்களுக்கு உரிமை கொண்டு வாழ்கிறவர்களாக இருக்காங்க. திருவள்ளுவர் சொன்ன வார்த்தையை வைத்து நாம் பார்க்கும்போது அன்பு இல்லாதவர்கள் வந்து இந்த உலகத்தில் அநேகராக இருக்கிறாங்க, அன்பு உள்ளவர்களும் இருக்கிறாங்க. ஆனால் உண்மையான அன்பு உள்ளவர்களாக இருக்கிறவங்க மிக குறைவாக இருக்காங்க. திருவள்ளுவர் சொன்ன அந்த குறளின்படி நம்ம ஒப்பிட்டு பார்க்கும்போது அன்பு இருக்கிறவங்க இந்த உலகத்தில் இருக்க எல்லா பொருள்களும் பிறருக்கு அப்படின்றதான காரியத்தில் விட்டு வைப்பாங்க. ஆனால் அன்பு இல்லாதவர்கள் பார்த்தீங்கன்னா எல்லா பொருள்களும் தன்னுடையது தன்னுடையது அப்படின்னு சொல்லி, இந்த பொருளும் தன்னுடையது அப்படின்னு சொல்லி அவர்கள் வாழ்கிறவர்களாக இருப்பாங்க. அப்படின்னு தன்மையில் இந்த உலகத்தில் பார்த்தீங்கன்னா எல்லா மனிதர்களும் இந்த வசனத்தில் சொல்லப்பட்டபடி பொல்லாங்கா இருந்து எல்லா பொருள்களும் தன்னுடையது, இது இவர்களுடையது அப்படின்னு சொல்கிறதில்ல, இது என்னுடைய பொருள், அது என்னுடைய பொருள் அப்படின்னு அந்த காரியத்தில் வாழ்கிறவர்களாக இருக்காங்க. ஆனால் இந்த உலகத்திலேயே உண்மையான அன்புனா அது இயேசு கிறிஸ்துவுடைய அன்பு மாத்திரம்தான். இயேசு கிறிஸ்துவ அன்பு பாருங்க, அது தன்னுடைய உயிர் என்று கருதாம நம்மளை நேசித்து நமக்காக உயிர் கொடுத்த ஆண்டவராக இருக்கிறார். அப்போ இயேசு கிறிஸ்து நீங்கள் பார்த்தீங்கன்னா அவர் தன்னுடைய உயிரை தன்னுடைய உயிர் என்று பொருட்படுத்தாம நமக்காக அந்த உயிர் கொடுத்தவராக இருக்கிறார். தன்னுடைய அந்த சரீரம் என்று பொருட்படுத்தாம நமக்காக அடி வாங்குவதற்கென்று அதை ஒப்பு கொடுத்தார். நம்மை உண்மையாக நேசித்து நமக்காக உயிர் கொடுத்த ஒரு ஆண்டவராக இருக்கிறார். இத்தனை போல ஒரு பெரிய அன்பு நம்ம இந்த உலகத்தில் பார்க்கவே முடியாது. அப்போ நீங்கள் திங்க் பண்ணி பாருங்க, இந்த உலகத்தில் எது உண்மையான அன்பர்கள் தினம்? இயேசு கிறிஸ்து நமக்காக, உங்களுக்காக, எனக்காக உண்மையாக நேசித்து உண்மையாக உயிர் கொடுத்த ஆண்டோடைய அன்பு பெரிதா, இல்லை அழிந்து போகின்றதான மனிதர்கள் நம்மை அதட்டி கொண்டிருக்கிறதான மனிதர்களுடைய அன்பு பெரிதா அப்படின்னு நீங்கள் கொஞ்சம் திங்க் பண்ணி பார்த்தீங்கன்னா உங்களுக்கே புரியும். அன்பை குறித்ததான காரியங்கள்னா வேதவசனத்தில் பார்த்தோம்னா அன்பு சாந்தமுள்ளதாக இருக்குது, அன்பு நீடிய பொறுமையுள்ளதாக இருக்குது, அன்பு சகலத்தையும் தாங்கும், சகலத்தையும் சகிக்கும், சகலத்தையும் விசுவாசிக்கும். அப்போ அந்த அன்பு யாருன்னு பார்த்தீங்கன்னா அன்பே கடவுள். அந்த கடவுள் இயேசு கிறிஸ்து தான். அன்பே கடவுள். அந்த கடவுள் யாருன்னு பார்த்தீங்கன்னா அவர் தான் இயேசு கிறிஸ்து. அவர் தான் உங்களையும் என்னையும் நேசிக்கிற ஒரு உண்மையான ஆண்டவராக இருக்கிறார். ஸோ அவருடைய அன்பை நீங்கள் பாருங்கள். மனித அன்பை பார்த்தீங்கன்னா மாயையாக போயிடும். இயேசுவின் அன்பை பார்த்தீங்கன்னா உங்கள் வாழ்க்கையில் என்றைக்கும் கடைசி வரலும் அது மெய்யாய் நிலைக்கும். இனி சூஸ் பண்ணுறது உங்களுடைய கையில். Thank you to all. God bless you.